இங்கெல்லாம் வந்து குடிச்சிருக்கானுங்க ப்ரோ ஓட்கா. ப்ரோ பாய்ஸை கூப்பிடு ப்ரோ.
தாய பாஸ்லாம் இருக்கானுங்க போலயே.
அவங்க என்ன ப்ரோ டர்னிங் ஆஃப் the பாயிண்ட்லாம் உட்காந்துக்கிறானுங்க. டேய் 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 டேய், இங்க வாடா, இங்க நல்ல இடம்
இது என்ன ரூட்டு? இறங்கும் வழியா? வந்துட்டோம்டா, கிட்ட வந்துட்டோம்.
ஒரு பாறையை கடந்துட்டா போதும்.
பில்டிங்கை பார்த்துட்டேன், பில்டிங்கை பார்த்துட்டேன்.
அண்ணனை போட்டு விடு.
ஆமா, ஏன்
கடையை வச்சிருக்காரு பாரு, எங்க வந்து வச்சிருக்காரு பாரு.
நம்ம வந்த வழி க்ளீனாக தெரியுது.
அதுவும் உடஞ்சி விழுந்துரும் போல பாரு.
பாரு, இது உடஞ்ச மாதிரி இருக்குது. இவ்வளோ டேஞ்சரா இருக்குது பாரு.
ரொம்ப இது வந்தால் உடஞ்சி விழுந்துரும் போல.
ஆ, அவ்வளோ சீக்கிரம்லாம் வாய்ப்பு இல்லை, வாங்க.
எல்லாம் உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க, உடைக்க முடியாமல் விட்டுருக்காங்க.
விட்டு விட்டா இருக்குது கட்டம் கட்டமா.
அதான் உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க போல, உடைக்க முடியாமல் விட்டுருக்காங்க.
அவ்வளோ சீக்கிரம் ஒன்றும் ஆகாது, வாங்க.
இன்னும் கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக இருக்கும்னு சொல்லி செங்குத்தாக்கி தான் வச்சுருப்பாங்க. ஆனால் உடஞ்சி கீழே விழுந்தா பாரு.
சுரேஷண்ணே, வெட்டி இருந்தா எப்படி இருக்கும்? இன்னும் கொஞ்சம் எக்ஸைட்டிங்கா.
யாரு?
ஏய், வெள்ளை இருந்தா இந்த மாதிரி பயம்லாம் இருக்காது.
முடிஞ்சி சோழி முடிஞ்சி முடிஞ்சி சோழி முடிஞ்சி. இதான் என் கடைசி பயணமாக இருக்கும்.
இந்த மலைக்கு
ஆ, இந்த மலைக்கு கண்டிப்பாக நான் வேறு மலைக்கு கண்டிப்பாக போவேன். சொன்னானோலே பர்வதமலையை விட வேறு எந்த மலையும் பயங்கரமாக இருக்காதுன்னு சொன்னானோலே, கேட்கலையே.
கொஞ்சம் கஷ்டம் ஏறி போயிட்டே இருக்கணும் தூரம்.
கடைசியில் புலம்ப வச்சுட்டாங்களே. எப்பா ஒரு லிஃப்ட்டு தான் வைங்கப்பா.